பாவக்கணக்கு புண்ணிய கணக்கு அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு அக்கௌண்ட் இருக்கா என்ன?
நீங்கள் வச்சுருக்கீங்களா அக்கௌண்ட்டு? உங்கள் அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்களா? வச்சுக்கணும், ரொம்ப தேவை. நான் என்ன செஞ்சுருக்கிறேன், நேற்று என்ன செஞ்சேன், எனக்கு என்ன செஞ்சுருக்கிறேன், இது புரிஞ்சால் தானே நாளைக்கு என்ன செய்யலான்னு ஒரு நோக்கம் வரும். அறிவு இல்லாமல் ஏதோ பண்ணியே போயிருந்தா அக்கௌண்ட் இல்லாமல் என்ன பண்ணுறேன்னு தெரியாது. மித்தவங்க பார்த்தா ஏதோ விலங்கு மாதிரி இருக்கிறான்னு நினச்சிக்கிறாங்க. கொஞ்சம் நான் நேற்று என்ன பண்ணேன், இன்றைக்கி என்ன பண்ணுறேன், கவனமாக இருந்தால் தானே நாளைக்கு என்ன பண்ணலாம் ஆனால் ஒரு நோக்கம் உருவாக்குறதுக்கு, அது பூரைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு வாழ்க்கையில் இருக்கும். இல்லைன்னு எங்கே இருக்குது? இது வேற எங்கேயும் யாரும் அக்கௌண்ட் வைக்கல, இங்கே இருக்குது அக்கௌண்ட்டு. இதுக்கு தான் நம்ம கர்மான்னு சொல்லுவோம். இது உங்கள் உடலில், உங்கள் ரசாயனத்தில் எல்லாத்துலேயும் சேர்ந்து இருக்குது. நீங்கள் பண்ணுற செயல் எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு ரசாயன மாற்றம் இருக்குது. என்ன பண்ணாலும் இப்படி உட்காந்து ஒரு நல்ல எண்ணெய் கொண்டு வந்தாலும் அதுக்கு ஒரு ரசாயன மாற்றம் இருக்குது. ஏதோ பயப்பட்ட மாதிரி பண்ணால் அதுக்கு ஒரு ரசாயன மாற்றம் இருக்குது. பல விதமான உணர்வு, பல விதமான எண்ணம், கோபம், பயம், காமம், வெறுப்பு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று, எந்த உணர்வு எந்த எண்ணம் வந்தாலும் அதுக்குள்ளே அதனால நமக்கு ஒரு ரசாயன மாற்றம் நடக்குது. அது எல்லாமே ரெக்கார்டு இருக்குதுங்க. பிறந்த நாள்லேருந்து என்னென்ன பண்ணியிருக்கீங்களோ எல்லா ரெக்கார்டும் இருக்குது. விழிப்புணர்வாக உங்களுக்கு அதை பற்றி அறிவு இருந்தால் மாற்றிக்கிறதுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இல்லைன்னா அதே தொடர்ந்து நடந்தே இருக்குது. கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு போதனை கொடுத்தாங்க, அது அவர் சொல்கிறவங்களுக்கே கோவம் வருது. அவர் ஏய் நீ கோவப்பட வேண்டாடான்னு சொல்கிறான், நீங்கள் கவனம் இல்லாமல் உட்காரணும் டேய் ஆனால் அவரே சொல்கிறாங்க. அவருக்கே கோவம் வருதா இல்லையா? உங்களுக்கு யார் தந்தை தாயோ இல்லை உங்களை ஸ்கூலில் வாத்தியாரோ யாரோ கோவப்படக்கூடாதுன்னு யாரும் சொல்லி கொடுத்தாங்களோ அவருக்கே ரொம்ப கோவம் வருது. என்னத்துக்குன்னா அவருக்கே செயல்படலை. எதுக்குன்னா அக்கௌண்ட்டை பற்றி கவனம் இல்லை. இது வரைக்கும் என்ன நடந்திருக்குது எனக்குள்ளன்றது கவனமே இல்லை. அதனால் எது வேணுமோ அது உருவாக்க முடியல. எல்லாம் தற்செயலாக நடந்து போகுது. உள்கட்டாயத்தினால நடக்குது. இது மனநிலையில் இருக்குது, ரசாயனத்து நிலையில் இருக்குது. இப்போ உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சாலும் என்ன பண்ணுறாங்க? மாத்திரை கொடுக்குறாங்க. மாத்திரைன்னு என்ன? ரசாயனம். ஏதோ ஒரு ரசாயனம் போட்டால் கொஞ்சம் சரியாகுது. அப்படின்னு உங்கள் ரசாயனம் சரி இல்லாததுனால தானே பைத்தியமே பிடிச்சிடுச்சு. அப்படி தானே? கோவம் வந்துருச்சு என்னத்துக்கு? உங்கள் ரசாயனம் சரியாக வச்சுக்கல. வெறுப்பு வந்துருச்சு என்னத்துக்கு? ரசாயனம் சரியாக வச்சுக்கல. ஆனந்தம் இல்லாமல் இருக்குது என்னத்துக்கு? ஆனந்தமான ரசாயனம் உருவாக்கிக்கல. எதுக்கு? அக்கௌண்ட்டே இல்லை. மித்தவங்க சுத்தாக இருக்கிறவங்க எல்லாம் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க.
நீங்கள் எவ்வளோ தடவை அவர் மேலே கோவப்பட்டீங்க, எவ்வளோ தடவை ஏதோ தப்பாக நடந்தீங்க, எல்லாமே அவரெல்லாம் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை. ஆனால் அவர் வைக்கிறாங்களோ இல்லையோ, நாம் நம்ம செயல், நம்ம எண்ணம், நம்ம உணர்வு எல்லாமே அக்கௌண்ட்டில் வச்சுருந்தா நாளைக்கு நாம் எப்படி இருக்கணும்னு நாம் தான் நிர்ணயிக்க முடியும். நம்ம வாழ்க்கை, நம்ம தன்மை, நாம் இருக்கிற தன்மையை நம்ம கையில் எடுத்துக்க முடியும். இல்லைன்னா எல்லாமே ஏதோ ஒரு கட்டாயத்தினால் நடக்குது, தற்செயலாக நடக்குது வாழ்க்கை.